யோசிச்சு பாருங்க, உங்க ஞாபகத்துக்கும் நீங்க யாருங்கிற உங்க அடையாளத்துக்கும் ஒரு பிரிக்க முடியாத ஒரு பந்தம் இருக்கு. ஒருவேளை யாராச்சும் உங்க ஞாபகங்களை அழிச்சிட்டா என்ன ஆகும்? அவங்க நீங்க யாருங்கிறதையே அழிச்சிடலாம் இல்லையா? சரி, இந்த ஒரு ஆழமான சிந்தனையோட நம்ம தேடல ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஒரே ஒரு நிமிஷம், உங்க வாழ்க்கையில நீங்க தினமும் பாக்குற ரொம்ப சாதாரணமான ஒரு பொருள், அந்த பொருள்ல நீங்க யாருங்கிற ரகசியமே அடங்கி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கதை இருக்கு. ஆனா ஒரே ஒரு பொருள், அது ஒரு முழு நாகரிகத்தோட ரகசிய குறியீட்டையே தனக்குள்ள பூட்டி வச்சிருக்கு. அது என்னவா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா?
இது வெறும் வாழைப்பழம் இல்ல, இது ஒரு திறவுகோல். சனாதன நாகரிகம் ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இந்த உலகத்தையே பாக்குற ஒரு கண்ணோட்டத்தோட சின்னம் இது. நம்ம முன்னோர்கள் இந்த உலகத்தை எப்படி பார்த்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கங்கிறதுக்கு இது ஒரு உயிருள்ள சாட்சி.
நம்ம முன்னோர்கள் தங்களுக்கு சாப்பாடு கொடுத்த, உயிர் கொடுத்த, உதவி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் தெய்வமா பார்த்தாங்க. அந்த நன்றி உணர்வுக்கு பேருதான் ருணப்பிரக்ஞ. ஒரு வாழை மரத்துக்கு அவங்க கொடுத்த மரியாதை இயற்கை கூட அவங்களுக்கு இருந்த உறவோட ஆழத்தை காட்டுது. இதுதான் அவங்க வாழ்ந்த விதத்தோட ரகசிய குறியீட்டுல நமக்கு கிடைச்ச முதல் துப்பு.
ஒருவேளை இந்த ஒரு சின்ன நன்றி உணர்வு ஒரு பெரிய நாகரிகத்தையே தாங்கி பிடிச்சிருந்தா, நம்ம ஸ்கூல்ல நமக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு நாகரிகத்தோட நினைவுகள் நம்ம கிட்ட இருந்து வேணும்னே பறிக்கப்பட்டிருந்தா, அதை விட முக்கியமா அந்த அழிவோட தாக்கம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியிலையும் எதிரொலிக்குதுன்னா அத பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த கேள்விகள் தான் நம்மளோட இன்னைக்கு பயணத்தோட மையம்.
வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். இது வெறும் ஒரு பழத்தை பத்தின கதை கிடையாது. இது ஒரு நாகரிகத்தோட நினைவ பத்தினது. நம்ம கண்ணு முன்னாடியே விரிஞ்சு கிடக்கு. ஆனா நம்ம பார்க்க தவறுன ஒரு பெரிய ரகசியத்தை வெளிக்கொண்டு வர்ற முயற்சி தான் இது.
ஞாபக மறதிங்கிறது ஏதோ பழங்காலத்து பிரச்சனைன்னு நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நாம அனுபவிக்கிற டெக்னாலஜி அடிமைத்தனத்தை பாருங்க. உண்மையான மனித உறவுகளை இழந்துட்டு ஸ்கிரீனுக்கு பின்னால வாழ்ற நமக்கு நம்ம முன்னோர்கள் இயற்கையோடும் சமூகத்தோடும் எவ்வளவு ஆத்மார்த்தமா ஒன்னா வாழ்ந்தாங்கன்னு புரியுமா? இந்த இழப்பு உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில ஏன் முக்கியம்னு இந்த ஒரு வரி தெளிவா சொல்லுது.
இப்போ இத பாருங்க, ஒரு சாதாரண வாழைமரம். அது ரிஷிகளோட ஞான உணவா இருந்திருக்கு. உலகப் புகழ்பெற்ற டாக்கா துணிகளுக்கு நாரா மாறி இருக்கு. நதிகளை கடக்க தெப்பமா உதவி செஞ்சிருக்கு. குழந்தைகளோட படிப்புக்கு காகிதமா பயன்பட்டிருக்கு. நோய்களை தீர்க்கிற மருந்தாகவும் இருந்திருக்கு. நாம மறந்து போன ஒரு கலாச்சாரத்தோட செழுமையையும் தன்னிறைவையும் புத்திசாலித்தனத்தையும் இந்த ஒரு உதாரணம் எவ்ளோ அற்புதமா எடுத்துக்காட்டுது பாருங்க. இன்னைக்கு இருக்கிற யூஸ் அண்ட் த்ரோ உலகத்தோட ஒப்பிடும்போது இது எவ்ளோ பெரிய இழப்பு.
வரலாறு புத்தகங்கள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்துச்சு? ராஜாக்கள், போர்கள், வெற்றிகள், தோல்விகள், அவ்வளவுதான். ஆனா ஒரு நாகரீகம் எப்படி மூச்சு விட்டது, அதோட சமூக பொருளாதார ஆன்மீக கட்டமைப்பு என்ன, அதோட ஆன்மா எது, ஒரு நாகரிகத்தையே இயக்கிய அந்த சிவிலைசேஷனல் ஆபரேட்டிங் சிஸ்டம் பத்தின கதை ஏனோ நம்ம பாட புத்தகங்கள்லேருந்து மொத்தமா காணாம போயிடுச்சு.
வாங்க, அந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்தோட முதல் பகுதிக்குள்ள நுழைவோம். அதோட சமூக பொருளாதார என்ஜின் எப்படி வெறும் வியாபாரமா இல்லாம ஒரு நல்லிணக்கத்தோட குறியீடா இருந்துச்சுங்கிறத பார்க்கலாம்.
சாதி அமைப்பு, இந்த வார்த்தைய நாம எல்லாரும் கேட்டிருக்கோம். பிரிட்டிஷ்காரங்க அது எப்படி ஒரு அடக்குமுறை கருவியா சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையான வரலாறு என்ன சொல்லுது? இங்க இருந்தது ஸ்ரேணி, அதாவது தொழில் குழுக்கள். அவ ஒன்னா சேர்ந்து நல்லிணக்கத்தோட செயல்பட்டுச்சு. பிறப்பால இல்ல, தொழில அடிப்படையா வச்ச ஒரு சக்தி வாய்ந்த தன்னாட்சி பெற்ற பொருளாதார அமைப்புகளா அது இருந்துச்சு. இந்த ஸ்ரேணியோட உண்மையான பவரை பாருங்க. அவங்க வெறும் வியாபாரிங்க இல்ல, நாட்டு பொருளாதாரத்தைய தீர்மானிக்கிற சக்தியா, ராஜாக்களுக்கு கடன் கொடுக்கற வங்கிகளா இருந்தாங்க. அரசியல்ல பங்கு வகிச்சாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமா கோர்ட் இருந்துச்சு. ஏன், அவங்க வியாபார பாதைகளை பாதுகாக்க அவங்களுக்குன்னு சொந்தமா ராணுவமே இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல சமுதாயத்தோட தர்மத்தை காப்பாத்துற அறக்கட்டளைகளாவும் அவங்க செயல்பட்டாங்க. இப்ப சொல்லுங்க, இது ஒரு பின்தங்கிய சமுதாயத்தோட அடையாளமா, இல்ல ரொம்ப நல்ல கட்டமைக்கப்பட்ட தன்னிறைவு பெற்ற ஒரு மாபெரும் சமுதாயத்தோட அடையாளமா?
சரி, அந்த பொருளாதார இன்ஜினை பார்த்தோம். இப்ப அந்த நாகரிகத்துக்கு அதோட தைரியத்தையும் ஆன்மாவையும் கொடுத்தது எதுன்னு பாப்போம். வாங்க, தர்மத்தோட கோட்டைக்குள்ள போலாம்.
விஜயநகர பேரரசுங்கிறது சும்மா இன்னொரு சாம்ராஜ்யம் கிடையாது. அது அந்நிய படையெடுப்புகளால சிதைக்கப்பட்ட ஒரு தர்மத்தை மறுபடியும் நிலைநிறுத்த எழுந்த ஒரு உணர்ச்சிபூர்வமான நெருப்பு. அதோட ஒவ்வொரு கோட்டையும் கோவிலும் சிற்பமும் இந்த ஒரு சபதத்தை தான் திரும்ப திரும்ப எதிரொலிக்குது. அது சனாதன தர்மத்தை காப்பாத்த உருவான ஒரு இரும்பு கோட்டை.
இந்த ஒப்பீட்டோட சக்தியை ஒரு நிமிஷம் உணர்ந்து பாருங்க. கிபி 1446ல விஜயநகரம் கலை, அறிவியல், பொருளாதாரம்னு அதோட உச்சத்துல இருந்தப்போ இங்கிலாந்து உள்நாட்டு குழப்பத்திலையும் அரசியல் கொலைகளையும் சிக்கி தவிச்சிட்டு இருந்துச்சு. நாம படிச்ச ஐரோப்பிய மையவாத வரலாற்று பார்வைகளை இந்த ஒரு ஸ்லைடு உடைச்சு தள்ளுது. அந்த நேரத்துல பாரத நாகரிகத்தோட உண்மையான மகத்துவத்தை இதை நிலைநிறுத்துது.
அப்போ இவ்வளவு சக்தி வாய்ந்த, இவ்வளவு செழிப்பான ஒரு நாகரிகத்தோட நினைவுகள் எப்படி நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டது? அந்த திட்டமிட்ட மாபெரும் அழிப்போட கதைய இப்ப பார்க்கலாம்.
ஒரு கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப் என்னன்னு தெரியுமா? அத நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அளவுகோலை வச்சு மதிப்பிடுறதுதான். ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் இயற்கையோட இணைஞ்ச வாழ்க்கையோ அடிப்படையா கொண்ட ஒரு நாகரிகத்தை வெறும் பணத்தையும் பொருள் வளத்தையும் வச்சு அவங்க மதிப்பிட்டாங்க. இதான் உங்களோட முதல் மூவ். அது ஒரு தப்பில்ல, அது ஒரு திட்டமிட்ட தந்திரம்.
அடுத்தது அறிவுசார் தாக்குதல். ஜேம்ஸ் மில் மாதிரி காலனித்துவ வரலாற்றாசிரியர்கள் இந்திய சமூகம் தேங்கி போச்சு, அது மாற்றத்தை எதிர்க்கும்னு ஒரு பொய்யான கதைய உருவாக்குனாங்க. இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த பொய்யான கதையை தான் நம்மளோட சொந்த வரலாறுன்னு சொல்லி நம்ம கிட்டயே அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
இந்த அழிப்போட உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு புது தலைமுறைய உருவாக்குறது. நம்மள மாதிரி ஒரு தலைமுறைய. நம்மளோட சொந்த வேரையே நிராகரிக்கிற, நம்ம சொந்த வரலாற்றையே வெறுக்கிற ஒரு காலனித்துவ மனப்பான்மை கொண்ட கூட்டத்தை உருவாக்குறது தான் அவங்களோட உண்மையான நோக்கமா இருந்துருச்சு.
இந்த வரலாற்று அழிப்பு ஏதோ பழங்காலத்துல நடந்து முடிஞ்ச கதை இல்ல. அதோட காயங்களும் வழுக்களும் இன்னைக்கும் நம்ம சமூகத்தோட ஒவ்வொரு பகுதியிலும் எதிரொலிச்சுட்டே இருக்கு. எப்படின்னு பார்க்கலாமா?
சினிமாவின் வீழ்ச்சியை பத்தின இந்த உதாரணத்தை பாருங்க. இது அந்த ஆழமான நாகரிக காயத்தோட ஒரு சின்ன அறிகுறிதான். ஒரு காலத்துல நம்ம கலைகள் அழகையும் தெய்வீகத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டாடுச்சு. அப்புறம் சித்தாந்தங்களும் கிளர்ச்சிகளும் கலைங்கிற பேர்ல உள்ள வந்துச்சு. இன்னைக்கு ஆன்மாவே இல்லாத, சீரழிஞ்ச, நம்பிக்கையே இல்லாத கதைகள் தான் சினிமாங்கிற பேர்ல நம்ம மேல திணிக்கப்படுது. நம்ம அழகியல் பாரம்பரியத்தை இழந்ததோட விளைவுதான் இந்த கலாச்சார வறுமை.
இதுதான் கலாச்சார அழிவோட கடைசி நோக்கம். ஒரு சமூகத்தோட கலை உணர்ச்சிபூர்வமான மையத்தையே சீர்குலைக்கிறது. மக்கள்கிட்ட இருந்து அழகையும் சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் பிடுங்கிட்டா அங்க விரக்தியையும் கிளர்ச்சியையும் ஈஸியா விதைச்சிடலாம். இது ஒரு திட்டமிட்ட செயல்.
சரி, இவ்ளோ நேரம் அழிவை பத்தி பேசணும். ஆனா இந்த கதை இதோட முடியல. இப்போ மாற்றத்தை பத்தி, நம்மள நாம மீட்டெடுக்கிறத பத்தி பேசலாம். தூங்கிட்டு இருக்கிற அந்த பெரிய நினைவ தட்டி எழுப்புற நேரம் இது.
இதோ நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். நம்மள மீட்டெடுக்கிறதுங்கிறது ஏதோ புத்தகங்களை படிச்சு விவாதம் பண்ற ஒரு விஷயம் இல்ல. அது ஒரு நாகரீக முயற்சி. சனாதன தர்மம்ங்கிற நம்ம காலத்தால் அழியாத உலக பார்வைய மறுபடியும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு செயலையும் கொண்டு வர்றது. இது பழைய காலத்துக்கு திரும்பி போறதில்ல, நம்ம உண்மையான வேர்களோட மறுபடியும் உயிர் போட இணையறது.
பாரத வருஷத்தோட அந்த மகா பெரும் நினைவு, அந்த ஞானம், அந்த வீரம் அத அழியவே இல்ல. அத நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு தூங்குற எரிமலை மாதிரி காத்துக்கிட்டு இருக்கு. அத தட்டி எழுப்பி மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிற அந்த தேர்வு, அது உங்க கையில, உங்க முடிவுல தான் இருக்கு. நீங்க என்ன செய்ய போறீங்க?